Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். நம்முடைய தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய இக்கட்டு சமயத்திலும் நம்முடைய மிகவும் கடினமான நேரங்களிலும் அவர் நம்மை கைவிடுகிறதில்லை. இன்றைக்கு உலகத்து மனுஷர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நாம் மிகவும் ஆனந்தமாய் சந்தோஷமாய் இருக்கிற நேரங்களிலே நம்மோடு கூட இருக்கலாம். ஆனால் உபத்திரவமோ ஒரு நெருக்கடி வருகிற பொழுது, அப்பொழுது இருக்கிற நம்மை சுற்றி இருக்கிற கூட்டத்தினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாய் இருக்கிறதை நாம் கண்ணார காண்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இந்த உண்மை உள்ள தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர், நம்மை ரட்சிக்கும்படி நமக்காய் ரத்தம் சிந்தினவர். அவர் சொல்லுகிறார், அவரை தேடுகிற நம்மை அவர் கைவிடுகிறதில்லை. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உண்மையான முழு இருதயத்தோடு நீங்கள் என்னை தேடுவீர்களானால் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி அவர் நம்மை கைவிடாதிருக்கிறபடினாலே நாம் நம்முடைய மிகவும் மோசமான நேரத்திலும் அவர் மேலே நாம் நம்பிக்கையை தைரியமாய் வைக்கலாம். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இந்த தேவனுடைய மகிமையான இரக்கங்களுக்காய் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நம்மை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறவர் யார் என்பதை நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அண்ட சராசரங்களையும் படைத்தவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய சத்தத்தினாலே காட்டு மரங்களும் முறிந்து போகத்தக்க வல்லமை உடையவர். அவர் கடலின் அலையை அதட்டின தேவனாய் இருக்கிறார். மரித்தோரை உயிர் தெழும்படி செய்த தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, நாம் அவரை அறிந்திருந்தால், நம்மை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறவரை நாம் அறிந்திருந்தால் நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் நாம் நடைபோட முடியும். இன்றைக்கும் நீங்கள் அவ்விதமான ஒரு நிலைமையில உங்கள் வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? எல்லாம் உங்களை ஒதுக்கினதை போல தெரிகிறதா? கைவிட்டதை போல தெரிகிறதா? நீங்கள் தனிமையாக இருக்கிறதை போல உணர்கிறீர்களா? உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என் குடும்பத்தை கவனிக்க யாருமே இல்லை என்று சொல்லுகிறீர்களா? வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், எங்களுக்கு யாருமே இல்லை, எனக்கு நண்பர்கள் இல்லை என்று சொல்லுகிறீர்களா? இயேசு ராஜா உங்களுக்கு நல்ல நண்பனாய் இருக்கிறார். உங்களை கைவிட மாட்டார், உங்களோடு கூட இருக்கிறார். பவுல் இவ்விதமாய் 2 தீமோத்தேயு 1:12 விதமாய் சொன்னார், அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்றும் நிச்சயித்திருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் அவரை யாருன்னு நீங்கள் அறிந்து கொண்டால், அறிந்திருந்தால் நீங்கள் தைரியமாக அவரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கலாம். அவர் உங்களை காத்துக்கொள்வார், கடைசி வரைக்கும் காத்துக்கொள்வார். பவுல் சொல்லுகிறார், நான் யாரை விசுவாசித்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். அவர் மாறாதவர், கைவிட மாட்டார், கடைசி வரைக்கும் என்னை நடத்துவார் என்று அவன் சொல்லுகிறான். இன்றைக்கு நாமும் கூட அவர் உங்களை கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய நிலைமையில் இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன் கூடவே இருப்பேன், உன்னை பார்த்து கொள்ளுவேன், உன்னுடைய நிலைமையை மாற்றுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஏசப்பா சொல்லுகிறார். இந்த நாளிலே அந்த தேவனுடைய அந்த மகிமையான இரக்கங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கலாம். நான் உன்னோடு இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று உம்முடைய வாக்குகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நான் விசுவாசித்திருக்கிறவர் என்னார் என்று அறிவேன் என்று பவுல் உறுதியாய் சொன்னதை போல இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை நீர் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய மனநிலைமையை, தேவைகளை, ஆண்டவரேவுடைய கடந்து போகிற ஒவ்வொரு கட்டங்களையும் வாழ்வின் நிலைமையை நீர் அறிந்திருக்கிறீர். கைவிடா மாட்டேன் என்று சொன்ன தேவன் இவர்களை கரம் பிடித்து நீர் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். ஒரு தகப்பனை போல சுமக்கிறவர் இந்த பிள்ளைகளை நீர் உம்முடைய வல்லமையுள்ள இரக்கத்தினாலே மறைத்து நடத்தி இந்த நாளிலே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய மனதிலே ஆறுதல், தைரியம், நம்பிக்கை உண்டாகட்டும் ராஜா. ஏசப்பா எனக்கு எப்படி செய்வார், என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லுகிற அந்த நம்பிக்கை இவர்களுக்குள்ளே உண்டாகட்டும். அவ்விதமாகவே இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உண்மை உள்ள தேவனே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபம் கேட்டீர், உமக்கு நன்றி. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.